தோத்தோ குருவி, தோத்தோ குருவி, தோத்தோ குருவி, கியாங் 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 குருவினா கியாங் கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவினா சின்ன குருவினான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு கியாங் கியாங்கோ. வாழை மரமே வாழை மரமே சின்ன குருவினான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு கியாங் கியாங்கோ. அப்புறம் எங்க போச்சு? முருங்கை மரத்துக்கிட்ட போச்சாம். முருங்கை மரமே முருங்கை மரமே சின்ன குருவி நான் மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு கியாங் கியாங்கோ. அடுத்து நம்ம எங்க போறோம்? ஆலமரத்துக்கு போறோம். ஆலமரமே ஆலமரமே சின்ன குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தருவேனே தருவேனே சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே கியாங் கியாங்கோ. அப்புறம் காத்தடிக்கும் சூ அப்படின்ட்டு. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது, அந்த பாவம் நெல்லி மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது, அந்த பாவம் முருங்கை மரம் தரையில் சாய்ந்தது. பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது, அந்த பாவம் வாழை மரம் தரையில் சாய்ந்தது. மூணு மரமும் தரையில சாஞ்சிட்டான். அடுத்து பெருங்காற்றும் வந்தது, இடியும் மழையும் வந்தது, ஆலமரம் தலை நிமிர்ந்து நின்றது. கருணையுள்ள ஆலமரம் தலை நிமிர்ந்து நின்றது. ஆலமரத்தை பத்தியாமா குருவிக்கு இடம் கொடுத்துச்சான். காது தலை நிமிர்ந்து நின்னுச்சாமா. காத்து இடியும் மின்னலும் வந்தது, பெருங்காற்றும் வந்தது, தலை நிமிர்ந்து நின்னுச்சு. நீ அப்படி இடம் கொடுக்கணும்னு லுபி குட்டி. தோத்த பூனையெல்லாம் பார்த்தோம்ல காலையில. தோத்த பூனைக்கு குருவிக்கு கியாங் கியாங் குருவிக்கு ஓகே. குருவிக்கு, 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 குருவிக்கு. சரி, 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 சரி. நம்ம தூங்குவோண்ணே, தூங்குவோண்ணே. சோரா குட்டி, யார் குட்டியம்மா நீங்க? தோத்தக்குருவி, தோத்தக்குருவி எங்க? தோத்தக்குருவி எங்க? தோத்தக்குருவி எங்கம்மா? கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க? கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க? மலை மேலே வீடு இருக்கு, அங்க போறீங்க. மலை மேலே வீடு இருக்கு, அங்க போறீங்க. கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க? மலை மேலே வீடு இருக்கு, அங்க போறீங்க. மழையில பசி எடுத்தா என்ன செய்வீங்க? ஆத்துக்குள்ள மீன் இருக்கு, எடுத்து சாப்பிடுவீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த பரிசு தானே, வேறு யாருங்க? கடவுள் தந்த பரிசு தானே, வேறு யாருங்க? கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க? மலை மேலே வீடு இருக்கு, வீட்டுக்கு போறீங்க. என்ன? கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க? ஆத்து பக்கம் வீடு இருக்கு, வீட்டுக்கு போறீங்க. கரடி மாமா, கரடி மாமா, நானும் வந்தா என்ன தருவீங்க? சுவையான தேன் தருவி, சுவையான தேன் தருவீங்க. சுவையான தேன் கிடைக்குமா? ஹாச்சப்பா, ஹாச்சப்பா, ஹாச்சப்பா போட்டுரு.
Good night சொல்லிடு, good night.
ஆச்சு.
குட் நைட் சொல்லுங்க, குட் நைட்.
ஆச்சு. ஆச்சு.